வரும்.
ஓ த்ரீ ஆ த்ரீ கிராம்ஸ் தான் நமக்கு வரும்.
ஆ
இன்னைக்கு வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஜஸ்ட் நமக்கு முந்நூற்றம்பது ரூபா வந்து நானூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து சிவலிங்கம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வில்வ இலை சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்குங்க.
நானூறுரூவா.
பாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விநாயகர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பூஜைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காங்க. வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் யூனிக்கான ஐட்டம்னா நான் இதை சொல்லுவேங்க. இது வந்து தேங்காய் தான். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குங்கும சிம்லா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வர ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு கிராம் சில்வர் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. சாமிக்கு அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வெள்ளியில் அரிசி வச்சுருக்காங்க. இல்லை வெள்ளியிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பூ கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஒன்று ரெண்டு பூ கூட வாங்கிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சாமி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஊஞ்சல் டைப்பில் நீங்கள் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் கிஃப்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேர்ட்டிலே ஆமையிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விளக்கும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே இவங்களோட யூனிக்கான ஐட்டம்ஸ். விளக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யானை வச்ச மாதிரி லட்சுமியில் வச்சுருக்காங்க, சரஸ்வதியில் இருக்குது. இதெல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாமே ஆன்டிக்குங்க. இது வந்து காம்ப்ளீட்.
ஆமாம், இது ரெசின்ல இருக்கு.
ஓகே, இதில் வந்து ரெசின் எப்படி வேணால் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆறு வரைக்குமே வச்சுருக்காங்க. அஞ்சு கிராம் ஒரு கிராம்ல இருந்து ஒரு கிலோ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளியில் பார் இருக்குது. சரிஸ்னா நமக்கு பாம்பே பீஸ்ல இருந்து இந்த மாதிரி வெட்டிங் கொலுசு, நார்மலாக வியர் பண்ணுற கொலுசுல இருந்து ஃபேன்சி கொலுசு, மெட்டி அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணிக்கிற கொலுசு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் இருக்கு இல்லையா உங்ககிட்ட?
ஆமாம், இருக்கு.
ஆ எல்லா சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கொலுசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. ஒரு சின்ன முகப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். மாதிரி தான் ஒரு சைடு முகப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாமே வந்து யூஸ்வலாக பார்க்குற டிசைன்ஸை விட இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மகாலட்சுமி தாயார் வச்சு இல்லைன்னா லக்ஷ்மி வச்செல்லாம் நீங்கள் வந்து விளக்கு இந்த முகப்பில் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கு. பேபி செட்னே சொல்லலாம். அந்த பிளேட்டு, டம்ளர், அதுக்கப்புறம் ஸ்பூன், ஃபோக், இந்த சின்ன சின்ன போல் அப்படி வச்சும் இருக்கு. இந்த மாதிரி டிசைனில் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஹெவி பீசஸ்ங்க. அலி இதில் அப்படியே கம்ப்ளீட் செட் இருக்கும். சாமிக்கு யூஸ் பண்ணுற அத்தனை செட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ மிரர் இருக்கு, விசிறி இருக்கு, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்ட், கற்பூரம், அதுக்கப்புறம் சின்ன கிண்ணி, அதுக்கப்புறம் பிளேட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா செட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப யூனிக்ங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் சிவபக்தராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பார்த்தவங்களும் உங்களுக்கு அட்ராக்ட் ஆயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி போர் பண்ணி அதுக்கப்புறம் சாமிக்கு இப்படி அபிஷேகம் பண்ணுற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு நந்தீஸ்வரர் இருக்காரு, சிவபெருமான் இருக்காங்க. இந்த பிளெயின் ஃப்ளாஸ்க்லேருந்து நமக்கு இந்த மாதிரி ஆன்டிக் ஃப்ளாஸ்க் வரைக்குமே வச்சுருக்காங்க. இது ஸ்பைஸ் பாக்ஸா? என்னது இது?
Dry fruit box.
Okay, dry fruit பாக்ஸுங்க. So எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குடமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாங்குவாங்க சிலர். அவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கிஃப்டிங்க்கு இல்லை ஓன் யூஸ்க்கு இதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது எதுவுமே நமக்கு அழிஞ்சு போகிறது போகிறது கிடையாது. எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட், நமக்கு எல்லாமே வேல்யூ ஆட் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா MAYUR JEWELLERS அப்படின்ற ஒரு ஷாப்பில் தாங்க இருக்கும். இங்கே கம்ப்ளீட்டாக நமக்கு வெள்ளி ஐட்டம்ஸ் தான். நீங்கள் மெட்டியில் ஆரம்பித்து நீங்கள் பார்க்க முடியாத இப்படியெல்லாம் கூட நமக்கு வெள்ளியில் வந்து கிடைக்குமா அப்படின்ற ஐட்டம்ஸ் எல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக பியோர் கலெக்ஷன்ஸ், பியோர் வெள்ளியில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாமே என்னென்ன நம்ம பார்த்துடலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் மெட்டி வாங் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இல்லை கொலுசு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இல்லை விமென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸ், பிரேஸ்லெட்ஸ், பேங்கிள்ஸ் அப்படி இருக்குது. இல்லை கார்பரேட் கிஃப்டிங்க்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. குத்து விளக்குலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் எல்லாமே இருக்குது. வெள்ளியில் அரிசி வச்சுருக்காங்க, பூ வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் கிராம் சில்வர் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. உங்கள் வெள்ளியை பழைய வெள்ளியை கொடுத்துட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து புது வெள்ளி நீங்கள் வாங்கிக்கலாம். அதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஹாய்ங்க.
ஹாய்.
ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது? என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
எடியார் ஸ்ட்ரீட்டில் ஐயப்பா சாமி கோயில் பக்கத்தில் சந்து இருக்குது, அதில் மூணாவது கடை தான்.
ம் ஓகே ஓகே ஐயாசாமி டெம்பிள் மெயின் ரோட்லேயே இருக்குது இல்லையா?
ஆமாம், எடை
அது கட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னாவே தேர்ட் டு ஃபோர்த் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. வரும்போது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே, ஓல்ட் சில்வர் கொடுத்துட்டு நியூ அந்த மாதிரி.
ஓல்ட் சில்வர் கொடுத்து நீங்கள் புதுசு வாங்கலாம்.
ம்
நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணணுன்னா நம்ம கஸ்டமைஸும் பண்ணலாம்.
ஓ சரி, ஓகே.
நம்மக்கிட்ட கார்ப்பரேட் கிஃப்ட்ஸும் நிறையா இருக்குது. நம்ம கார்ப்பரேட் கிஃப்ட்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ஓகே, கம்பெனிஸ்க்கு அவங்கவுங்க லோகோஸ் போட்டு கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம அதெல்லாம்
வெட்டிங்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேம் பிரிண்ட் பண்ணியே காயின்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார், அதாவது நமக்கு வந்து என்ன வெயிட்லேருந்து நமக்கு இதெல்லாமே இருக்குது, கம்மி வெயிட்லேருந்து இருக்குல்ல, ஸ்டார்டிங் வெயிட்லேருந்து நீங்கள் வந்து ஒரு கிலோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளி பார் பார்க்குறீங்க அப்படின்னா கூட வச்சுருக்காங்க.
கம்மி. ஆமாம், கிலோ வரைக்கும். ஆமாம்,
ஸோ அதெல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? நம்ம மினியேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளி விளக்கு பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இது என்ன வெயிட் வருதுங்க?
ஒரு த்ரீ கிராம்ஸ் வரும்.
ஓ த்ரீ ஆ த்ரீ கிராம்ஸ் தான் நமக்கு வரும்.
ஆ,
இன்றைக்கி வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஜஸ்ட் நமக்கு முந்நூற்றம்பது ரூபா வந்து நானூறுரூபா. ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டிங்க்கு பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு இந்த வெள்ளியில் பியோர் சில்வரில் நமக்கு முந்நூற்றம்பது ரூபாலேருந்து நானூறுரூபாக்குள்ளேயே முடிஞ்சிரும்.
நானூறுரூவாக்கு வரும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நம்ம இந்த மாதிரி ஐட்டம். இது எல்லாமே என்ன ஐட்டம்ஸுங்க? இந்த ஐட்டம் எல்லாமே இதில் கோவில் விசேஷத்துக்கு அந்த மாதிரி இல்லையா, நம்ம வந்து தானம் கொடுக்குறோம் அப்படின்போது கண்மலர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து காது வச்சுருக்காங்க, இல்லை பாதம் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இது வந்து ஓ துளசி இலை கூட வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் இருக்குது.
துளசி லீஃப்.
இல்லை சாமிக்கு பாதம் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வச்சு வரைக்குமே வச்சுருக்காங்க.
கால் இருக்குது, கை வச்சுருக்காங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து சிவலிங்கம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வில்வ இலை சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து விநாயகர் வந்து நம்ம மஞ்சளில் பிடிச்சு வைப்போம் இல்லையா, இது வந்து நமக்கு தேங்காயிலே இருக்கு இல்லையா, இது வந்து பாக்கு இல்லையா, பாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விநாயகர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பூஜைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இதுங்க துளசி மாடம்.
துளசி பிளான்ட்.
இது வந்து நமக்கு கோல்ட் கோட் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது பியோர் சில்வருங்க இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்கான ஐட்டம்ஸுங்க. இதெல்லாமே வெயிட் பேஸ் பண்ணி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலசம் ரொம்பவே அழகாக இருக்குது. நான் காட்டுறது ஒரு மீடியம் சைஸ், இதை விட குட்டி சைஸ் வேணும்னாலும் வச்சுருக்காங்க, இல்லை பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காங்க. வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிஃப்டிங்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நமக்கு தேங்காய் இருக்குது. பாதாம் நட்ஸில் வச்சுருக்காங்க. இது வந்துங்க துளசி தான்.
Same துளசி.
துளசி மாடம் வந்து பாருங்க, சைஸஸ் இருக்கு. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப யூனிக்கான ஐட்டம்னா நான் இதை சொல்லுவேங்க. இது வந்து தேங்காய் தான். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குங்கும சிம்லா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கிங் ஆப்ஷன் கூட இருக்குது. கிஃப்டிங்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாமே இவங்களோட யூனிக்கான ஐட்டம்ஸ். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு வர ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு கிராம் சில்வர் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த சில்வர் காயின் வந்து மல்டி யூஸ் பண்ணலாங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாமி சிலை வச்சுருக்கீங்க அப்படின்ற போது நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து காசில் வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், சாமிக்கு வந்து இந்த மாதிரி காசுலேயும் பூஜை பண்ணலாம். இல்லைனா அரிசி வேணும் அப்படின்னா வெள்ளியில் அரிசி கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளியில் சாமிக்கு அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூஜை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வெள்ளியில் அரிசி வச்சுருக்காங்க. இல்லை வெள்ளியிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூ வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பூ கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஒன்று ரெண்டு பூ கூட வாங்கிக்கலாம். அந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வெள்ளியில் பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. யூனிக்கான ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே குங்குமச்சிமிழ் தான். இதெல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பெரிய சைஸ் இருக்கா? பெரிய சைஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இது இருக்கிறதுலே இவங்க கிட்ட இருக்கிற பெரிய சைஸ் ஜலங்க வச்சிருக்கு. ஜலங்க இல்லாமல் வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இங்கே பார்க்கும்போதே தெரியும் குடம் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. இது ஆன்டிக்ல வேணும்னாலும் இருக்குது, நமக்கு அந்த பியூர் அந்த சில்வர் டைப்லேயே வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் நமக்கு குங்குமச்சிமிழ் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்ட் கோட் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமி உருவம் வச்ச மாதிரி இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் தாங்க. இந்த மாதிரி ஐடல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. விநாயகர் வச்சுருக்காங்க. விநாயகர்லேயே சின்ன சைஸ் விநாயகர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி, மகாலட்சுமி எல்லாம் பார்க்கும்போதே தெரியுது. நரசிம்மர் கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. நான் காட்டுறது இந்த மாதிரி சாமி எல்லாமே இருக்காங்க அப்படின்றத நான் காட்டிகிட்டு இருக்கேன். முருகர்லாம் பாருங்கள் இருக்காங்க. இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப யூனிக்காக தோணுனது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சாமி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஊஞ்சல் டைப்பில் நீங்கள் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் கிஃப்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம். இதெல்லாமே இவங்க கிட்ட இருக்கிற யூனிக்கான ஐட்டம்ஸ். இங்கே பாருங்கள், எலிஃபெண்ட் யானையும் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிட்ட வெள்ளி, இதை விட சின்ன சைஸ் இருக்கா?
இருக்குது. இதை விட சின்ன சைஸு இருக்குது. இல்லை இதை விட எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டர்ட்டில் வீட்டுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் நமக்கு இவங்க கிட்ட விளக்குல கூட வச்சுருக்காங்க. அதெல்லாமே யூனிக்கான ஐட்டம்ஸ் தான். இங்கே பார்க்கும்போதே தெரியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டர்ட்டிலே ஆமையிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விளக்கும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே இவங்களோட யூனிக்கான ஐட்டம்ஸ். விளக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யானை வச்ச மாதிரி அஞ்சு முக விளக்குலேருந்து ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள்ல ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்க்க முடியாத ஐட்டம்ஸ் இதெல்லாமே பெருமாளில் இருக்குது, லக்ஷ்மியில் வச்சுருக்காங்க, சரஸ்வதியில் இருக்குது. இதெல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆன்டிக்குங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மயில் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தான். நீங்கள் நேராக வாங்க, நேராக வந்தீங்கன்னா நிறைய பீசஸ் நீங்கள் பார்க்கலாம். இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசினா, இது இது வந்து காம்ப்ளீட்.
ஆமாம், இது ரெசின்ல இருக்கு.
ஓகே, இதில் வந்து ரெசின் எப்படி வேணால் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்லில் ரெசின் இருக்குது.
ஆமாம்,
இல்லை வே நீங்கள் வேறு எதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டிங்க்கு ரெசின் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. இல்லை உட்டில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இதெல்லாமே உட்டில் வச்சுருக்காங்க. இல்லை நார்மல் மணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நார்மல் மணியும் இருக்குது. இல்லை கிஃப்டிங்க்கு இந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இது என்ன செட்டுங்க இது?
இது வந்து அஷ்டலக்ஷ்மியோட செட்.
ஓ ஓ அஷ்டலக்ஷ்மியோட கம்ப்ளீட் செட்டுங்க.
ம்,
இது கிஃப்டிங்காகட்டும், இல்லை நீங்கள் பூஜாக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை கோமாதாலாம் பாருங்களேன், சின்ன சைஸில் இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. ஐயப்பன் சிலை நீங்கள் வந்து வெள்ளியில் பார்க்குறீங்க அப்படின்னா ஆன்டிக் ஃபினிஷில் செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், கோமாதா. இது இவங்க கோமாதாவா?
கோமாதா.
கோமாதாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளிலையும் இருக்குது. இல்லை ஆன்டிக்கில் இந்த மாதிரி மகாலட்சுமி உருவம் பதிச்ச மாதிரியெல்லாம் வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. நம்ம காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தான். இது வந்து பாருங்கள், தீபம் இல்லையா? இது வந்து நமக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த வெள்ளியில் கொடுத்து இந்த ஃபுல்லுமே கிளாஸில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வெள்ளியில் காயின்லேருந்து பார் வரைக்குமே வச்சுருக்காங்க. அஞ்சு கிராம், ஒரு கிராமில் இருந்து ஒரு கிலோ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளியில் பார் இருக்குது. எவ்வளோ ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் ஆர்டிகல்ஸாக எடுக்காமல் இந்த மாதிரி பாராக எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ ஆக்சசரிஸ் எல்லாமே சிலது பார்த்துடலாங்க. ஆக்சசரிஸ்னால் நமக்கு பாண்ட் பேபிஸில் இருந்து இந்த மாதிரி வெட்டிங் கொலுசு, நார்மலாக வியர் பண்ணுற கொலுசுலேருந்து ஃபேன்சி கொலுசு, மெட்டி அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் சிலது எல்லாமே பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த தண்டை வியர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் தான் இது வந்து பாண்ட் பேபிஸ்க்கு. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் டைப்பில் ஈவில் ஐ வச்செல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு மணி அந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளியில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபங்கியான மாடல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாய் பேபிஸ்க்கு அப்படின்னா இருக்குது. இல்லை கேர்ள் பேபிஸ்க்கு வேணுன்ற மாதிரி இருக்குது. இல்லை இந்த மாதிரி ஜல் ஜல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை ஒரு சிலர் இந்த கருப்பு மணி வச்ச மாதிரியே வெள்ளியில் வந்து கைக்கு காலுக்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இது எப்படி வேணால் வியர் பண்ணிக்கலாங்க, நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணால் வியர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிமிட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேலர்ஸ்ங்க. கிட்டத்தட்ட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்கும் ரேட் வைஸில்.
இந்த மாதிரி ரோஸ் கோல்டில் இல்லை கோல்ட் கோட் பண்ண மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பிரேஸ்லெட்ஸும் விமென்ஸ்க்கு ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சில்வரில் நமக்கு கோல்ட் கோட் பண்ண மாதிரி இருக்குது. இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு ஸ்டோனில் தான் இருக்குது. விமென்ஸ்க்கான பிரேஸ்லெட் இல்லையா இது? கம்ப்ளீட்டாக விமென்ஸ் வியர் பண்ணிக்கிற மாதிரி தான். ரொம்ப யூனிக்ங்க. இதை நான் ஜஸ்ட் இப்படி வச்சு காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி செயின் டைப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இது ஹார்ட் அண்ட் ஷேப்பில் ஒரு கிஃப்டிங்க்கு இல்லை ஓன் யூஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குது. நம்ம நார்மலாக வெள்ளியில் செயின் பார்ப்போம், அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பெண்டன்ட் வச்செல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே சில்வருங்க. அந்த பெண்டன்ட்டோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக ரொம்ப மினிமலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஓன் யூஸ்க்கு இல்லை கிஃப்டிங்க்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூஸ்வலாக சாரீக்கு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சல்வார் அந்த மாதிரி வியர் பண்ணிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கொலுசு சிலது காட்டுறேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணிக்கிற கொலுசு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் இருக்கு இல்லையா உங்ககிட்ட?
ஆமாம், இருக்கு.
ஆ எல்லா சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. ஹேங்கிங் எல்லாம் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் நீங்கள் பார்த்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. இல்லை எல்லா ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி இதெல்லாமே உறுத்தவே உறுத்தாது. இந்த மாதிரி கொலுசு டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரிட்டேட் ஆகாமல் இருக்கிற மாதிரி, இல்லை அதுலேயே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இந்த மாதிரி ஃபேன்சியாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை வெட்டிங்க்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி இந்த கொத்துமல்லி கொலுசு மாதிரிலாம் நீங்கள் கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கானா அந்த மாதிரி டிசைன்லேயே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டில் இல்லை கோல்ட் கோட் பண்ணதுலலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இல்லை அதுலேயே கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் இந்த ட்வி ட்விஸ்டட் சைட்லலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாமே இரிட்டேட் ஆகாது, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகும், ஒன்றுமே ஆகாது, கட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டிசைன்லேருந்து நல்லா ஃபேன்சி டிசைன்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பிக் பண்ணிக்கலாம். உங்களோட ஓல்டு சில்வரை கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொலுசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. ஒரு சின்ன முகப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன். நமக்கு நல்லா அந்த முட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீகாக் டிசைன் வந்து நிற்கும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது. சேம் அதே மாதிரி தான் ஒரு சைடு முகப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாமே வந்து யூஸ்வலாக பார்க்குற டிசைன்ஸை விட இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே கொலுசு தான். நான் காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ். நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது இல்லை பிளெயினாக எதுவுமே இல்லாமல் நமக்கு கொஞ்சம் அந்த பிளாக் ஆன்டிக் ஸ்டைலில் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இல்லை ஆன்டிக் பீஸ்லேயே எனக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கொலுசு எல்லாமே பார்க்கலாம். இது பெரியவங்கள்லேருந்து கிட்ஸ் வியர் பண்ணிக்கிற மாதிரி டிசைன்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ எல்லா கலர்ஸ் அண்ட் எல்லா பேட்டர்ன்ஸ்லேயுமே இருக்குது. இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ், அதாவது ஜாக்வா ஸ்டைலில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. இல்லை இந்த செயின் ஹேங்கிங் வந்து ஒரு பிரேஸ்லெட் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பிரேஸ்லெட்ஸ். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் வளையல், வெள்ளி வளையலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நான் பார்த்தாச்சுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸ்டோன்ஸில் இருக்குது, இல்லை பிளெயினாக வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க.
எல்லாமே பியூர் சில்வர். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரீயூசபிள், எல்லாமே நமக்கு கருக்காது. இதோட மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இப்போ கோல்டு வாங்க முடியாது, சில்வர்லேயே வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி வெள்ளி குத்து விளக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குல்ல. வெட்டிங்க்கு நீங்கள் இந்த மாதிரி குத்து விளக்கெல்லாம் ஆன்டிக் ஃபினிஷில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இருக்குது. இது பார்க்கும்போதே தெரியும் நமக்கு லக்ஷ்மியோட ஃபேஸ் வச்சு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முக விளக்கு. ஆன்டிக்கில் வேணாம், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், இந்த கலரில் வேணும் அப்படின்னா இதெல்லாம் பார்க்கலாங்க. நல்ல வெயிட் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன வெயிட்டில் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ங்க. இப்போ காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ். இதெல்லாம் பாருங்க, அன்னபக்ஷி வச்சு செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷ் பண்ணிக்கிறது அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மகாலட்சுமி தாயார் வச்சு இல்லைன்னா லக்ஷ்மி வச்செல்லாம் நீங்கள் வந்து விளக்கு இந்த முகப்பில் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கு. இவங்க கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப யூனிக்காக தோணுனதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் டிசைனில் இருக்கிறது. மீனோட வடிவத்தில் அப்படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே இவங்க கிட்ட இருக்கிற சிக்னேச்சர் அப்படின்னு சொல்கிறது தான், ஐட்டம்ஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமிழில் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சைடுமே யானை கொடுத்துருக்காங்க. ஆன்டிக், கம்ப்ளீட்டாக ஆன்டிக்குங்க. இது நம்ம ஒன்று வேணும்னாலும் எடுக்கலாமா இல்லை ரெண்டு வேணும்னாலும் எடுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள்
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதெல்லாமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கல்யாண சீர்வரிசை, அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு செட்டாக வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேபி செட்னே சொல்லலாம். அந்த பிளேட்டு, டம்ளர், அதுக்கப்புறம் ஸ்பூன், ஃபோக், இந்த சின்ன சின்ன போல் அப்படி வச்சும் இருக்குது. இந்த மாதிரி டிசைனில் வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஹெவி பீசஸ்ங்க. இதெல்லாமே சாம்பிள்ஸ் தான். ஃபோக், ஸ்பூன், பவுல், இந்த மாதிரி ஒரு வெட்டிங் பிளேட் செட். இது வந்து பார்த்தீங்கன்னா மீல் பிளேட் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் நீங்கள் வந்து வெளியில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் வெளியிலையும் நமக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பார்த்துட்ருக்கீங்க, பவுல் வித் ஸ்பூன் இல்லை ஃபோக் அந்த மாதிரிலாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்விங் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. இல்லை இந்த மாதிரி பிளெயினாக வேணும் அப்படின்னாலும் இருக்குது. ஃபோக், ஸ்பூன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜாக்கு பண்ணுற ம் பூஜாக்கு பண்ணுற அந்த குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாமே கூட இருக்குங்க.
பூஜா. ம்
நெக்ஸ்ட் இது பூஜா தாலி.
பூஜா தாலி.
இதில் அப்படியே கம்ப்ளீட் செட்டு இருக்கும். சாமிக்கு யூஸ் பண்ணுற அத்தனை செட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ மிரர் இருக்குது, விசிறி இருக்குது, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்ட், கற்பூரம், அதுக்கப்புறம் சின்ன கிண்ணி, அதுக்கப்புறம் பிளேட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜா செட்டுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. கிட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்டிங் செட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு பேபி ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரிலாம் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி செட்ஸ் வச்சுருக்காங்க. வெறும் டம்ளர்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இல்லை கிட்ஸுக்கு இந்த மாதிரி மில்க் சிப்பர்ஸ் அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது குடம் இல்லையா, நம்ம வந்து லோட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்பவே கியூட்டி செட்டாக தான் எடுக்கணுமா?
ஆ ஆமாம், செட்டு. ஆமாம், இது செட்டாக இருக்கு.
ஓகே, இது வந்து செட்டாக தான் எடுக்கணும். நமக்கு இதில் செப்பரேட்ஸ் வராது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே, இது எல்லாமே வெள்ளி தாங்க. Ninety two point five silver இல்லையா?
தனியாக வேணும்னா தனியாகவும் கிடச்சிடும்.
ஓ, தனியாகவும் வேணும் எடுத்து ஓ தனியாக வேணும்னாலும் தனியாகவும் எடுத்துக்கலாம்.
ஆ,
இது ரொம்ப ரொம்ப யூனிக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் சிவபக்தராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பார்த்தவங்களும் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி போர் பண்ணி அதுக்கப்புறம் சாமிக்கு இப்படி அபிஷேகம் பண்ணுற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு நந்தீஸ்வரர் இருக்கார், சிவபெருமான் இருக்காங்க. வித் நமக்கு அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு அதே மாதிரி எப்படி கோவிலில் நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி இருக்குது. கலசத்தோடு பார்க்குறீங்க அப்படின்னா கலசத்தோடையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கிற யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் ஃப்ளாஸ்க் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இதில் பிளெயின் ஃப்ளாஸ்க்லேருந்து நமக்கு இந்த மாதிரி ஆன்டிக் ஃப்ளாஸ்க் வரைக்குமே வச்சுருக்காங்க. இது ஸ்பைஸ் பாக்ஸா? என்னது இது?
Dry fruit box.
Okay, dry fruit பாக்ஸுங்க. இதில் சிங்கிள் வேணும்னாலும் எடுத்துக்கலாமா?
இல்லை, இது செட்ஸ்.
இது செப்பரேட் கிடையாது, செட்டு தான்.
ஆ ஆ
இது ரொம்பவே நல்லா இருக்குங்க, செம்ம சூப்பர். இது எல்லாமே வெள்ளியில் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும்.
ம் மவுத் ஃப்ரெஷ்னஸும் இதில் வைக்கலாம்.
இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓ சரி, இதெல்லாமே மவுத் ஃப்ரெஷ்னஸும் நம்ம வச்சுக்கலாம், ஸ்பைசஸ் அப்படி எதுனாலும் வச்சுக்கலாம்.
ஏர் டைட் இருக்குல்ல, அதனால.
ஓகே ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த டைப்பில், அதாவது ரொம்ப ஏன்ஷியன்ட் டைமில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சொம்பு, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர், இதை வச்சு நம்ம எப்படி க்ளோஸும் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது தெரியுதுல எவ்வளோ ஆன்டிக்கான அந்த ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஓ இது ட்ரை ஃப்ரூட்க்குனே ஒரு பாக்ஸுங்க.
ட்ரை ஃப்ரூட் பாக்ஸ்.
செம்ம சூப்பர் பாருங்கள். ரெண்டு அதாவது நாலு கம்பார்ட்மெண்ட்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நல்ல ஹெவியான பீசஸ். யூஸ்வலாக பார்க்கறத விட இதோட இந்த ஒர்க்மேன்ஷிப் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி யூஸ்வலாக பார்க்குற டிசைன்ஸை விட யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் இருக்கிறதுலே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக நமக்கு ரெசினில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெசினில் பண்ணி உங்களுக்கு கிஃப்டிங் ஆர்டிகல்ஸ் வேணும் அப்படின்னா கூட பார்த்துக்கலாம்.
ம்
இல்லை எனக்கு உட்டில் வேணும் அப்படின்னா இது வந்து சில்வரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உட்டில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, வேலெட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வெள்ளிங்க, செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிளச் டைப்பில் வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இது என்னதுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஸ்பைஸ் தானா?
ஸ்பைஸ். ம் ஆ,
இது நட் பாக்ஸ் ஸ்பைஸ் அந்த மாதிரி எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இது பூஜாக்கு யூஸ் பண்ணுறது.
இது தாலி, பூஜா யூஸ் பண்ணுறதுக்கு தாலி.
ஓகே, இது பூஜாக்கு யூஸ் பண்ணுற தாலி. இது
இது வந்து pot.
Okay okay water pot இல்லையா?
பாட். ஆமாம்
வாட்டர் பாட் அப்படின்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இது வெள்ளிலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க வாட்டர் பாட். அதாவது வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்பானை எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி வெள்ளியில் வேணும் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். யாருக்கு வேணுமோ இதை வந்து வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குடமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாங்குவாங்க சிலர், அவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கிஃப்டிங்க்கு இல்லை ஓன் யூஸ்க்கு, இதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது எதுவுமே நமக்கு அழிஞ்சு போகிறது போகிறது கிடையாது.
ஆமாம்.
எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட், நமக்கு எல்லாமே வேல்யூ ஆட் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேட்ஸ்லேருந்து சின்ன சின்ன பிளேட்ஸ் வரைக்குமே இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்க்கு இல்லைனா வெட்டிங்க்கெல்லாம் நீங்கள் கிஃப்டிங்க்கு காயின்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நேம் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் டேட் போட்டு இந்த மாதிரி வந்து கொடுத்துருவாங்க.
இது வந்து கார்ப்பரேட் அண்ட் வெட்டிங் எப்படி வேணாலும் நீங்கள் கிஃப்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சில்வரில் நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கேஜில் எல்லாமே வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக ஸ்லீக்கான பேக்கேஜில் இருக்கும். வெள்ளி காயின் நீங்கள் கொடுக்குறீங்க, அது இந்த மாதிரி கிஃப்டிங் ஆப்ஷனாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இதில் சில்வர் இருக்கு சில்வர் இருக்குது, ரோஸ் கோல்டு இருக்குது, கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதிலே கம்ப்ளீட்டாக நமக்கு கோல்டுலேயே வேணும் அப்படின்னாலும் கோல்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இந்த டிசைன் வேண்டாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமன் ஒரு மென் அந்த மாதிரி ஃபேஸ் போட்டு வேணும், பர்த்டேஸ்க்கு கிட்ஸுக்கு அந்த மாதிரி கொடுக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியான நீங்கள் பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். இதுவும் பாருங்கள், சேம் அதே தான், சில்வர் அண்ட் ரோஸ் கோல்டு ரெண்டுலேயுமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வெட்டிங்க்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்ற போது நேம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டிங் டேட் போட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. வெட்டிங்க்கு மட்டும் கிடையாது, நீங்கள் கார்ப்பரேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர் ஸ்லீக்காக உங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு டிசைன்லையுமே உங்களுக்கு கோல்டுலேயே வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ரூமில் வைக்கிறதுக்கு அவங்கவுங்க காட் காடஸஸ் போட்டு அதுக்கான மந்த்ராஸ் வந்து போட்டு வேணும் அப்படின்னாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. மினிமம் குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பீசஸ் கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே கிஃப்டிங் ஆப்ஷனுக்கான சில சாம்பிள்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பீசஸ் நீங்கள் இந்த கிஃப்டிங் ஆப்ஷனில் இருக்கட்டும் இல்லை ஓன் யூஸ்க்கு நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.